யாத்திரகமும் முதலாவது அதிகாரம் எகிப்துக்கு போன இசவேலுடைய குமாரரின் நாமங்களாவன ரோபன் சிமியோன் லேவி யூதா இசக்கார் செபலோன் பெனிமின் தான் நப்தலி காத் ஆசேர் என்பவைகளே இவர்கள் யாக்கோவுடனே தங்கள் தங்கள் குடும்பத்தோடும் கூட போனார்கள் யோசேப்போ அதற்கு முன்னமே எகிப்தில் போயிருந்தான் யாக்கோபின் கற்ப பிறப்பாகிய யாவரும் எழுபது பேர் யோசேப்பும் அவனுடைய சகோதரர் யாவரும் அந்த தலைமுறையார் எல்லாரும் மரணமடைந்தார்கள் இஸ்ரேவேல் புத்திரர் மிகுதியும் பழுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள் தேச மரளால் நிறைந்தது யோசிப்பு அறியாத புதிய ராஜனொருவன் எகிப்தில் தோன்றினான் அவன் தன் ஜனங்களை நோக்கி ஏதோ இஸ்ரேவேல் புத்திராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் இருக்கிறார்கள் அவர்கள் பெருகாதபடிக்கு ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பயங்கரோடைய கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான் அப்படி அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள் அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஷ் என்னும் பண்ட சாலை பட்டணங்களை கட்டினார்கள் ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பழகி பெறுகிறார்கள் ஆகையால் அவர்கள் இசரவேல் புத்திரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள் எகிப்தியர் இஸ்ரவேல் புத்தரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள் சாந்தம் செங்கலும் ஆகியவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள் அவர்களைக் கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள் அதுமன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் புவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவ பேசி நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள் பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றார் மருத்துவ விஷயங்களோ தேவனுக்கு பாய்ந்தனால் எகித்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளை படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள் அதனால் எகித்தன் ராஜா விஷயங்களை அழைப்பித்து நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்டான் அதற்கு மருத்துவ விஷயங்கள் பார்வையனை நோக்கி எபிரேய ஸ்திரிகள் எகிப்திய போல அல்ல அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள் மருத்துவச்சு அவரிடத்துக்கு போகும் முன்னமே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள் இது நிமித்தம் தேவன் மருத்துவர்களுக்கு நன்மை செய்தார் ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள் மருத்துவ தேவனுக்கு பயந்தனால் அவருடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார் அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் போட்டுவிடவும் போட்டு விடவும் பெண் பிள்ளைகள் எல்லாம் உயிரோட காக்க வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்லைட்டார் யாத்திராகமும் அதிகாரம் இரண்டு லேவியன் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியன் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான் அந்த ஸ்ரீ கற்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் ஒழித்து வைத்தாள் அவள் அதை அப்புறம் ஒழித்து வைக்கக்கூடாமல் ஒரு நாணர் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள் அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள் அப்பொழுது பார்வனுடைய குமாரத்தை நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள் அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள் அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள் அதை திறந்து வா திறந்தபோது பிள்ளையை கண்டாள் பிள்ளை அழுதது அவள் அதன் மேல் இறக்குமற்று அது எபிரேயர் பிள்ளைகளில் ஒன்று என்றாள் அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனின் குமாரத்தை நோக்கி உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எவ்வளவு ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்துக்கொண்டு வரட்டுமா வரட்டும் என்றாள் அதற்கு பார்வனுடைய குமாரத்தை அழைத்து கொண்டு என்றாள் இந்த பெண் போய் பிள்ளையின் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள் பார்வனுடைய குமாரத்தை அவளை நோக்கி நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள் அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை வளர்த்தாள் பிள்ளை பெரிதான போது அவள் அதை பார்வனுடைய இடத்தில் கொண்டு போய்விட்டாள் அவளுக்கு அவன் குமாரனானான் அவள் அவனை ஜலத்தினர் எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள் மோசே பெரியவனான காலத்தில் அவன் தன் சௌரிடத்தில் போய் அவள் சுமை சுமக்கிறதை பார்த்து தன் சௌரராகிய இப்ரேயல் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதைக் கண்டு அங்கும் எங்கே பார்த்து ஒருவரும் இல்லை என்று அறிந்து எகிப்தனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டார் அவன் மறுநாளிலும் வெளியே போனபோது எபிரேய மனுஷர் இருவர் சண்டை பண்ணி கொண்டிருந்தார்கள் அப்பொழுது அவன் அநியாயம் செய்கிறவனைக்கு நீ உன் தோழனை அடிக்கிறது என்ன என்று கேட்டார் அதற்கு அவன் எங்கள் மேல் உனை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் நீ எகிப்தியனை கொன்று போட்டது போல என்னையும் கொன்று போட நினைக்கிறாயோ என்றான் அப்பொழுது மோசே காரியம் நிச்சயமாக வெளிப்பட்டது என்று பயந்தான் பார்வையான அந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது மோசையை கொலை செய்ய வகை தேடினான் மோசே பார்வையினத்திலிருந்து தப்பியோடி மீதியான் தேசத்தில் போய் தங்கி ஒரு துறவண்டையிலே உட்கார்ந்திருந்தான் மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு ஏழு இருந்தார்கள் அவர்கள் தங்கள் தாப்பனுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டும்படிக்கு அங்கே வந்து தண்ணீர் மூண்டு தொட்டிகளை நிரப்பினார்கள் அப்பொழுது மெய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள் மோசு எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான் அவர்கள் தங்கள் தாப்பனாகிய ஆகிய இடத்தில் வந்தபோது அவன் நீங்கள் இன்று இத்தனை சீக்கிரமாய் வந்தது என்ன என்று கேட்டான் அதற்கு அவர்கள் எகிப்தியன் ஒருவன் மெய்ப்பரின் கைகளுக்கு எங்களை தப்பி வைத்து எங்களுக்கு தண்ணீர் முண்டு கொடுத்து ஆடுகளுக்கும் தண்ணீர் காட்டினான் என்றார்கள் அப்பொழுது அவன் தன் குமாரத்தைகளை பார்த்து அவன் எங்கே அந்த மனிதனை நீங்கள் விட்டு வந்தது என்ன போஜனம் பண்ணும்படிக்கு அவனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான் மோசை அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான் அவன் சிப்பூரால் எனும் தன் குமாரத்தியை மோசைக்கு கொடுத்தான் அவள் ஒரு குமாரனை பெற்றாள் நான் அந்நிய தேசத்தில் பரதேசியாக இருக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு கெர்சோ என்று பேரிட்டான் சில காலம் சென்றபின் எகிப்தின் ராஜா மறித்தால் இஸ்ரேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள் அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சன்னதியில் எட்டினது தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரஹாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோவோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார் யாத்திரகம் அதிகாரம் மூன்று மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாக இருந்த தன் மாமனாகிய எத்ரோபின் ஆடுகளை மேய்த்து வந்தான் அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஒட்டி தேவ பர்வதமாகிய ஓரை வந்தான் அங்கே கத்தனுடைய தூதனானவர் ஒரு முச்செடியின் நடுவில் இருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார் அப்பொழுது ஒற்று பார்த்தான் முச்செடி அக்னியா ஜுவாலை தெரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது அப்பொழுது மோசே இந்த முச்சடி வெந்து போகாதிருக்கிறது என்ன நான் கிட்டே போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான் அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கண்டார் முச்சடி நடுவில் இருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார் அவன் எதோ அடியேன் என்றான் அப்பொழுது அவர் இங்கே கிட்டுச் உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு நிற்கும் நிற்கவிடும் பர்சுத்த பூமி என்றார் பின்னும் அவர் நான் அப்ரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய உன் பிதாக்களுடைய இருக்கிறேன் என்றார் மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான் அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன் அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்கள் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெர்சியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கும் இறங்கினேன் இப்பொழுது இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்தரின் கூக்குரல் என் சந்ததியில் வந்து எட்டினது எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன் நீ இஸ்ரேவேல் புத்தரனாகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார் அப்பொழுது மோசே தேவனை நோக்கி பார்வனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்தரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றார் அதற்கவர் நான் உன்னோடு இருப்பேன் நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்தவன் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள் நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார் அப்பொழுது மோசே தேவனை நோக்கி நான் இஸ்ரவேல் புத்தரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டார் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான் அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசையுடன் சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரேல் புத்தரோடைய சொல்வாயாக என்றார் மேலும் தேவன் மோசையை நோக்கி ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரேல் புத்தருக்கு சொல்வாயாக என்றைக்கும் இதுவே என் நாமம் தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பிர நீ போய் இசரவேலின் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில் அப்ரஹாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவருடைய தேவனாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கத்தர் எனக்கு தரிசனமாகி உங்களை நிச்சயமாய் சந்தித்து எகிப்தில் உங்களுக்கு செய்யப்பட்டதை கண்டேன் என்றும் நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர் ஏத்தியர் எமோரியர் பெருசியர் ஏவியர் எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல்லு அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள் அப்பொழுது நீயும் இஸ்ரோவில் மூப்பரும் எகிப்தின் ராஜாவினிடத்தில் போய் எகிபிரேயருடைய தேவனாகிய கத்தர் எங்களை சந்தித்தார் இப்பொழுதும் நாங்கள் வனாந்திரத்தில் மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கத்திற்கு பலியிடும்படி எங்களை போகவிட வேண்டும் என்று சொல்லுங்கள் ஆனாலும் எகிப்தின் ராஜா கை வல்லமை கண்டால் ஒழிய உங்களை போகவிடான் என்று நான் அறிவேன் ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன் அதற்கு பின் அவன் உங்களை போகவிடுவான் அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன் நீங்கள் போகும்போது போவதில்லை ஒவ்வொரு ஸ்திரியும் தன் தன் அயலகத்தாளிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குளிடத்திலும் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குங்கள் அவைகளை உங்கள் குமாரருக்கும் உங்கள் குமாரத்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்தியரை கொலையிடுவீர்கள் என்றார்